Tirupattur மாவட்டத்தில் நடைபெற்று வருகிற அரசு மருத்துவமனை கட்டிட பணிகளையும் அரசு மருத்துவமனைகளையும் இன்றைக்கு ஆய்வு செய்து வருகிறோம். அந்த வகையில் ஏற்கனவே வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற அணைக்கட்டு மருத்துவமனை கடந்த ஒரு மணி நேரத்திற்கு முன்னால் ஆய்வு செய்யப்பட்டது. தொடர்ச்சியாக இன்றைக்கு இப்பொழுது ஆம் ஆம்பூர் அரசு மருத்துவமனை ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து வாணியம்பாடி அரசு மருத்துவமனை ஆய்வு செய்யப்படவிருக்கிறது. ஆம்பூர் அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை தினந்தோறும் எல்லா வகையிலுமான புறநோயாளிகளின் எண்ணிக்கை என்பது இரண்டாயிரம் அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு C T scan, digital x-ray, I C U, பொதுப்பிரிவு படுக்கை அறை போன்ற பல்வேறு இடங்களை சுற்றி பார்த்தோம். சிகிச்சை பெற்று வருபவர்களையும் விசாரித்தோம். ஆம்பூர் அரசு மருத்துவ சேவை என்பது மிக சிறப்பாக இருப்பதாக பொதுமக்களும் நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அதேபோல் இந்த கட்டமைப்பு என்பதும் மிக சிறப்பாக இருக்கிறது. பொதுவாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஓராண்டுக்கு முன்னால் ஆம்பூர் மருத்துவமனைக்கு பனிரெண்டு படுக்கைகளுடன் கூடிய ஒரு தீவிர சிகிச்சை பிரிவு அமைப்பை சென்னையிலிருந்து தொடங்கி வைத்தார்கள். முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் செலவில் இரண்டாயிரத்தி நானூறு படுக்கைகள் பல்வேறு அரசு மருத்துவமனைகளில், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் அன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டது. அதில் ஆம்பூரும் ஒன்று. அந்த வகையில் ஆம்பூரை பொறுத்தவரை பனிரெண்டு தீவிர சிகிச்சை பிரிவு படுக்கைகளும் இன்றைக்கு சிறப்பான வகையில் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கொரோனா வந்து உங்களுக்கு தெரியும், ஜேஎன் ஒன்று, ஜேஎன் பாயிண்ட் ஒன் பாயிண்ட் ஒன்னுங்கிற இந்த வைரஸ் வந்து உலகம் முழுவதுமான பரவல் இருக்கிறது. மேற்கத்திய நாடுகளில், குறிப்பா ஐரோப்பிய நாடுகள்ல இதை கணக்கில் எடுத்துக்கிறதே இல்லை. நம்ம சிங்கப்பூர், இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் மாதிரியான நாடுகள்ல தான் கணக்கெடுக்கிறாங்க. இந்தியாவிலையும் அது கணக்கெடுக்கும் பணிகள் என்பது தொடர்ச்சியா இருந்து கொண்டிருக்கிறது. கேரளா மாதிரியான இடங்கள்ல ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஆயிரக்கணக்கான பேருக்கு அந்த தொற்று பாதிப்பு ஏற்படுகிறது. நமக்கும் கூட ஒரு இருபதுக்கும் குறைவான அளவில் பாதிப்பு ஏற்படுகிறது. கிளஸ்டருங்கிற மாதிரி ஒரே இடத்துல பெரிய அளவிலான பாதிப்புகள் எங்கேயும் இல்லை. இப்போ நாமளும் அந்த ஆய்வுகள் எடுத்து பார்க்கறதுல இந்த ஜேஎன் ஒன்னுங்கிற பாதிப்பு தமிழ்நாட்டிலையும் கூட இருக்கு. ஆனாலும் இந்த பாதிப்பை பொறுத்தவரை ஒரு மிதமான அளவிலான நோய் தொற்று ஒரு மூன்று நான்கு நாட்களிலேயே குணமாகி விடுகிறது என்கின்ற நிலையில் இருக்கிறது. எனவே யாரும் மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்கின்ற நிலையில் இருக்கிறது. ஆனாலும் அரசு தயாராகவே இருக்கிறது. இப்போ பொதுமக்கள் வந்து மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டாம், அவர்களே வந்து இதை வீட்டில் இருந்தால் குணப்படுத்திக்கலான்ற மாதிரி. ஆனாலும் பொது சுகாதாரத்துறை ஒரு பொது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறோம். அதன்படி நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், அவங்கெல்லாம் வந்து வெளியில போ அந்த இணை நோய் உள்ளவர்கள், கோமார்பிடிட்டிஸ், இவங்கெல்லாம் வெளியில போகும்போது, பொது இடங்களுக்கு போகும்போது முகக்கவசங்கள் அணிந்து செல்வதும், கைகளை அடிக்கடி சோப்பு போட்டு கழுவிக்கொள்வதும், தனி மனித இடைவெளியை கடைபிடிப்பதும் நல்லது என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதை செய்தாலே போதும்.